ஜெர்மனியிலிருந்து பெங்களூரு திரும்பிய பிரஜ்வால் ரேவண்ணாவை வானூர்தி நிலையத்தில் வைத்து கர்நாடக சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தனர். பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் தந்ததுடன் அவற்றை காணொலியாக பதிவு செய்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து அவர் மீது கர்நாடக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். அவரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட அமைப்பினரும் பொதுமக்களும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நெருக்கடி முற்றியதை அடுத்து மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலிருந்து பிரஜ்வால் ரேவண்ணா நீக்கப்பட்டார். பிரஜ்வால் மீதான வழக்கை கர்நாடக சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இதுவரை ஜெர்மனியில் தலைமறைவாக இருந்த பிரஜ்வால் ரேவண்ணா விசாரணைக்கு முன்னிலையாவதற்காக இன்று அதிகாலை பெங்களூரு கெம்பே கவுடா வானூர்தி நிலையம் வந்தடைந்தார். இதையொட்டி அதிரடிப்படையினர் உட்பட ஏராளமான காவல்துறையினர் வானூர்தி நிலையத்தில் குவிக்கப்பட்டனர். முன்பிணை கோரி பிரஜ்வால் தாக்கல் செய்த மனு இன்று பிற்பகல் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அவரை வானூர்தி நிலையத்திலேயே சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்து தலைமை அலுவலகத்துக்கு அழைத்து சென்றனர். பிரஜ்வாலிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும் என சிறப்பு புலனாய்வு குழுவினர் தெரிவித்துள்ளனர்.